பொழிந்திடும் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை, அக்கினி.
அதை பத்தி நான் ஒரு சில வார்த்தைகளை அதை குறித்து உங்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். பெந்தெ கொஸ்தே நாள், ஹல்லேலூயா. இன்று மே பத்தொன்பது பெந்தெ கொஸ்தே நாள், பெந்தெ கொஸ்தே பண்டிகை இன்று இந்த நாட்களிலே உலகம் முழுவதும் எல்லா சபைகளிலும் கொண்டாடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. பெந்தெ கொஸ்தே என்பதற்கு கிரேக்க மொழியில் ஐம்பதாவது என்று அர்த்தம். தயவுசெய்து குறித்துக் கொள்ள வேண்டுமா? குறித்துக் கொள்ளுங்க. இது எங்கேயும் உங்களுக்கு கிடைக்காது, நீங்க எங்கேயும் போய் பார்க்க முடியாது. ஹல்லேலூயா. பெந்தெகோஸ்தே என்பதற்கு கிரேக்க மொழியில் ஐம்பதாவது நாள் என்று அர்த்தம். ஆமென். இன்னைக்கு பாருங்க, பெந்தெகோஸ்தே என்றால் ஒரு நாள், ஒரு பெஸ்டிவல் என்று சொன்னா நீங்க என்ன யாருக்காவது உங்களுக்கு தெரியுமா? நீங்க உங்களுக்கு தெரியல. பெந்தெகோஸ்தே என்றால் ஒரு நாள், ஒரு பெஸ்டிவல் என்று சொல்லி நம்ம இந்த நாட்களே சிலருக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். இந்த நாட்களை கிறிஸ்தவர்களாக நாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆமென். பெந்தெகோஸ்தே என்றால் அது ஒரு பாரம்பரியமிக்க ஒரு பண்டிகையாகும். யூத பாரம்பரியத்தின்படி இந்த நாட்களிலே யூதர்கள் கொண்டாடி கொண்டு வருகிற ஒரு பெந்தெகோஸ்த் ஒரு பண்டிகை ஆகும். ஆமென். மோசேயின் காலத்திலிருந்தே இது ஆசரிக்கப்பட்ட பண்டிகை. எப்படி இந்த பண்டிகை இன்னைக்கு நேரத்தில் அல்ல, ஏதோ ஒரு காரியத்தினாலே செய்யப்பட்ட பண்டிகை அல்ல. இது மோசேயின் காலத்திலிருந்து ஆசரிக்கப்பட்ட பண்டிகை தான் இந்த பெந்தெகோஸ்த் பண்டிகை. ஆமென். இன்னைக்கு பெந்தெகோஸ்த் என்றால் அநேகர் சொல்வது கிறிஸ்தவ மதத்திலே உள்ள ஒரு பிரிவு என்று சொல்லி நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அப்படிதான் நீங்க நீங்களா நினைச்சிருப்பீங்க. அப்படிதான் பாப்பா பிரைஸ் லார்ட். ஆமென். பெந்தெகோஸ்த் என்றால் நீங்க என்ன சபை, என்ன மார்க்கம் என்று சொன்னா எல்லாம் சொல்லுவாங்க நாங்க பெந்தெகோஸ்த். எப்படி பெந்தெகோஸ்த் இருந்தாங்க இங்கிலீஷ்ல சிலர் சொல்லுவாங்க பெந்தெகோஸ்தே என்று சொல்லுவாங்க. சிலருக்கு சொல்றதுக்கே ஒரு மாதிரி இருக்கும். கேட்கறேன்னு சொன்னா பெந்தெகோஸ்தான்னு கேட்பான், முட்டைக்கோஸ்தான் என்று கேட்பான். அதை நீங்க உற்சாகமா சொல்லணும், முட்டைக்கோசு கிடையாது, பெந்தெகோஸ்து கிடையாது, நாங்க பெந்தெகோஸ்த். ஆமென். இன்னைக்கு நேரத்தை நாங்க கொண்டாடப்படுகிற பண்டிகை இல்ல. நம்ம இயேசு பிறப்பதற்கு முன்பாகவே பலாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த கொண்டாடப்பட்ட வண்டி பண்டிகை தான் பெந்தெகோஸ்த் பண்டிகை. ஆமென். இஸ்ரவேல் ஜனங்கள் ஆசரி நல்லா கவனிங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் ஆசரிக்கும்படியாக பல பண்டிகைகள் இருந்தது. அதிலே ஒரு பண்டிகை பஸ்கா பண்டிகை. என்ன பண்டிகை எல்லாம் சொல்லுங்க, என்ன பண்டிகை? பஸ்கா பண்டிகை. இந்த நாட்களில் நீங்க எல்லாம் குறிச்சுக்கோங்க. என்ன? ஆமென். பஸ்கா பண்டிகை. பஸ்கா பண்டிகை என்று சொன்னா ஃபீஸ்ட் ஆஃப் பாஸ் ஓவர். குறிச்சுக்கோங்க, feast of Passover, feast of Passover. இந்த பண்டிகை எதற்கு அடையாளமா இருக்கு என்று சொன்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து தேசத்திலிருந்து என்னைக்கு அடிமையா அடி எகிப்து தேசத்திலிருந்து எப்பொழுது வெளியேறினார்களோ அந்த தினத்தை கொண்டாடும்படியாக உருவாக்கப்பட்ட பண்டிகை தான் பஸ்கா பண்டிகை. ஆமென். பஸ்கா பண்டிகைனா என்ன? இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து தேசத்திலிருந்து வெளியே வந்தாங்கல்ல, அந்த நாளை நினைவுறும்படியாக கொண்டாடப்படுகிற பண்டிகை தான் பஸ்கா பண்டிகை. இரண்டாவது ஒரு முக்கிய பண்டிகை பண்டிகை புளிப்பில்லாத அப்ப பண்டிகை. இரண்டாவது பண்டிகை என்னது?
என்ன பண்டிகை? புளிப்பில்லாத அப்ப பண்டிகை. மூன்றாவது பண்டிகை தான் இங்க முக்கியமான பண்டிகை, முதற் பலனின் பண்டிகை. என்ன பண்டிகை? முதற் பலனின் பண்டிகை. Feast of first fruit. முதற்கனியை ஆண்டவருக்கு கொடுக்கிறது தான் ஆமென் முதல் பலனின் பண்டிகை. இதை குறித்து நான் வேதாகமத்திலே பார்க்கலாம். லேவியராகமம் புஸ்தகம் இருபத்தி மூணாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை ஒரு ஆள் வாசிங்க. லேவியராகமத்தின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை ஒரு ஆள் வாசிங்க.
நீ இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்ல வேண்டியது என்னவென்றால், நான் உங்களுக்கு கொடுக்கும் தேசத்தில் நீங்கள் போய் சேர்ந்து அதன் வெள்ளாமையை அறுக்கும்போது உங்கள் அறுப்பின் முதற் பலனாகிய
ஆமென். அது வெள்ளாமை அறுக்கும்போது உங்க அறுப்பின் முதற் பலனாகிய
கதிர்க்கட்டை ஆசாரியனிடத்துக்கு கொண்டு வரக்கடவீர்கள்.
கதிர்கட்டை ஆசாரியனுக்கு கொண்டு வர கடவீர்கள். அடுத்த வசனம் வாசிங்க.
உங்களுக்காக அது அங்கீகரிக்கப்படும்படி ஆசாரியன் அந்த கதிர்க்கட்டை ஓய்வு நாளுக்கு மறுநாளில் கர்த்தருடைய சந்நிதியில்
உங்களுக்காக அதை அங்கீகரிக்கப்படும்படி. ஆமென். ஓய்வு நாளுக்கு மறுநாளில்.
கர்த்தருடைய சந்நிதியில் அசை வாட்ட வேண்டும்.
ஆமென். ஓகே, நல்லது. அடுத்து பதினைந்து பதினாறு வாசிங்க.
நீங்கள் நீங்கள் அசை வாட்டும் கதிர்க்கட்டை கொண்டு வரும் ஓய்வு நாளுக்கு மறுநாள் முதற்கொண்டு வெள்ளை துவங்கி ஏழு வாரங்கள் நிறைவேறின பின்பு ஏழாம் ஓய்வு நாளுக்கு மறுநாளாகிய அந்த
ஆமென். ஏழு வாரங்களுக்கு மறுநாளில் அதை என்ன செய்ய வேண்டும்? கொடுக்க வேண்டும் என்று சொல்லி வசனங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென். இங்கு பார்க்கிறோம் ஃபீஸ்ட் ஆஃப் ஷாவோட் என்று சொல்லக்கூடிய நாம பார்க்கிறோம். இது என்ன பண்டிகை? Feast of Shavuot. பழைய ஏற்பாடு எபிரேய மொழியில் எழுதப்பட்டது. எத்தனை பேருக்கு தெரியும்? நீங்க உங்க பைபிள் இருக்குன்னா அது தமிழ்ல இருக்குன்னு சொல்லிடக்கூடாது. ஆமென். அதற்கு முன்பாக மூல பாஷையாக எபிரேய மொழியில் நல்லா பார்த்துக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. இந்த பைபிள் எபிரேய மொழியிலே எழுதப்பட்டது. இந்த பண்டிகைக்கு எபிரேய மொழியில் ஃபீஸ்ட் ஆஃப் ஷாவோட் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்காங்க. அப்படின்னா ஷாவோட் என்று சொன்னா எபிரேய மொழியில் ஆமென் ஏழு வாரங்களுக்கு பின்பு உள்ளது. ஏழு வாரங்களை இது குறிக்கிறது. எபிரேய மொழியில் ஃபீஸ்ட் ஆஃப் ஷாவோட் என்று சொன்னால் ஏழு வாரங்களிலே குறிக்கிறது. ஏழாவது வாரத்துக்கு பின்னாலாகிய அந்த நாள் தான் ஃபீஸ்ட் ஆஃப் ஷாவோட் கொண்டாடப்பட வேண்டும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அல்லேலூயா. இந்த நாட்களிலே ஆமென் ஆண்டவர் கொடுக்கிற ஒரு நல்ல ஒரு பெந்தெகோஸ்தே நாள் என்று சொன்னா ஐம்பதாவது நாளை தான் இது குறிக்கிறது. Feast of Shavuot. Amen. Feast of Shavuot என்று சொன்னா ஐம்பதாவது நாளிலே குறிக்கிற பண்டிகை தான் ஃபீஸ்ட் ஆஃப் ஷாவோட். இங்கு பார்க்கிறோம் கிரேக்க மொழியில் பெந்தெகோஸ்தே என்று சொன்னா ஐம்பதாம் நாள் என்று நாள் என்று சொல்லி நாம் பார்த்தோம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த நாளிலே, ஆமென், அந்த நாளுக்கு பிறகு நல்லா நான் கவனிங்க, உயிர்த்தெழுந்த நாளிலே அந்த நாளிலிருந்து ஐம்பதாவது நாளிலே ஆண்டவராய் இயேசு பரிசுத்த ஆவியானவர் சீஷர்களுக்கு பொழிந்தருளினார். ஆமென். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? ஆமென். பரிசுத்த ஆவியானவர் சீஷர்களுக்கு மேல்மாடியிலே பொழிந்தருளினார். ஆமென். அந்த நாள் தான் பெந்தெகோஸ்தே நாள். ஹல்லேலூயா. மேல் வீட்டிலே இந்த நாட்களிலே சீஷர்கள் இருக்கும் பொழுது பரிசுத்த ஆவியார் இறங்கினார் அல்லவா, அந்த நாள் தான் பெந்தெகோஸ்தே நாள். ஆமென். சபை ஆரம்பிக்கப்பட்ட நாள் தான் பெந்தெகோஸ்தே நாள். ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? ஆமென். நீ புரிஞ்சா உங்களுக்கு? ஆமென். பெந்தெகோஸ்தேனா புரிஞ்சா? ஐயா புரிஞ்சாமா? பெந்தெகோஸ்தேனா புரிஞ்சா? நீங்க நீ எந்த சபைன்னு கேட்டா நீ என்னமா சொல்லுவ?
சிஎஸ்என் சொல்லியா பெண்டிகோஸ்ட் சொல்லியா? ஆமென். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றார் பெண்டிகோஸ்ட். ஆமென். பெண்டிகோஸ்ட் என்று சொன்னா சீஷர்கள் மேல்மாடியில இருந்த பொழுது பரிசுத்த ஆவியை அருளினார் அல்லவா, அந்த நாள் தான் பெண்டிகோஸ்ட் டே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Praise the Lord. யூதர்கள் ஒவ்வொரு வருடமும் இந்த பெண்டிகோஸ்ட் நாளை தோரா ஆனர்ஸ் டேயாய் கொண்டாடினார்கள். நன்றாக கவனிங்க. என்ன டே? தோரா ஆனர்ஸ் டே என்று கொண்டாடினார். தோரா என்றால் என்ன? என் மகள் பேர் பேரா. ஆமென். தோரா என்றால் என்ன? தோரா தெரியாதா? தோரா தெரியாதா? ஆமென். நன்றாக கவனிச்சுக்கோங்க. ஆதியாகமம், யாத்திராகமம், லேவியராகமம், எண்ணாகமம், உபாகமம், இந்த பஞ்ச ஆகமம் தான் தோரா. ஹல்லேலூயா. இது ஆண்டவர் மோசேக்கு ஆண்டவர் கொடுத்தார் நியாய பிரமாணத்தை. இதை மோசேக்கு சீனாய் மலையில ஆண்டவர் கொடுத்தபடினாலே இந்த பண்டிகையை கொண்டாடும்படியாக இவர் என்ன செய்தார்கள்? வருஷந்தோறும் ஆனிவர்சரி டேயாய் கொண்டாடினார்கள். ஆமென். இதை எப்படி சொல்கிறார் என்று சொன்னா, இதை மேட்டன் தோரா. என்னது தோரா? மேட்டன் தோரா. எழுதி வைப்பான். மேட்டன் தோரா என்று சொல்லி சொல்கிறார்கள். ஆமென். மேட்டன் தோரா என்றால் காட் கிவிங் தோரா. இது யார் கொடுத்தது? ஆண்டவரே நேரடியாக ஆமென் மோசேக்கு அவருடைய கைகளிலே கொடுக்கப்பட்டதுதான் ஆமென் மேட்டன் தோரா. எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? ஹல்லேலூயா. ஆண்டவரை கடவுளே பார்த்து ஒரு புஸ்தகத்தை கொடுக்கிறார் என்று சொன்னா, கடவுளே பார்த்து ஒரு நியாய பிரமாணத்தை கொடுக்கிறார் என்று சொன்னா அது எவ்வளவு பெரிய பாக்கியம். அதை நினைவு கூறும்படியாகத்தான் யூதர்கள் வருஷந்தோறும் என்ன செய்கிறார்கள்? பெந்தெகோஸ்தே டேயை ஆனிவர்சரி டேயாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ஹல்லேலூயா. Praise the Lord. நம்ம புதிய ஏற்பாட்டில் நாம் அதை குறித்து பார்க்க போகிறோம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இரண்டாவது அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை வாசிங்க. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இரண்டாவது அதிகாரம் ஒன்றாம் வசனம்.
பெந்தெகோஸ்தே என்னும் நாள் வந்தபோது
பாத்தீங்களா? பெந்தெகோஸ்தே நாள் வந்தபோது
அவர்கள் எல்லோரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்தில் வந்திருந்தார்கள்.
அவர்கள் எல்லோரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்தில் வந்திருந்தார்கள். ஐந்தாவது வாசிங்க சிஸ்டர்.
வானத்தின் கீழ் இருக்கிற சகல சகல தேசத்தாரும்
ஆமென். எருசலேம் இருக்கா? எருசலேம் வாசிங்க.
எருசலேமிலே வாசம் பண்ணினார்கள்.
எருசலேமிலே வாசம் பண்ணினார்கள். ஆமென். நீங்க பாருங்க, ஒரு காரியத்தை நாம் பார்க்கிறோம். எருசலேமிலே நன்றாக கவனிங்க. எருசலேமிலே எல்லா யூத ஜனங்களும் இஸ்ரவேலரும் எருசலேமிலே இந்த பெந்தெகோஸ்தே நாளிலே ஐம்பதாவது நாளிலே கூடினார்கள். அப்படின்னா புரியுதா உங்களுக்கு? இந்த பண்டிகை நாளிலே எங்கெல்லாம் இஸ்ரவேல் ஜனங்கள் யூத ஜனங்கள் இருக்கிறார்களோ இந்த பண்டிகை நாளிலே அவங்க ஊருக்கு வந்துருவாங்க. ஆமென். சுருக்கமா சொல்லிட்டா, நம்ம ஊர்ல அசனம், நம்ம ஊர்ல அசனம் வந்துச்சுன்னா எங்கெல்லாம் இருப்போம், ஆனா அந்த ஊர் பண்டிகைக்கு வந்துருவாங்க. ஆமென். இன்னும் சுருக்கமா சொல்லவா, உங்க ஊர் திருவிழாவுக்கு நீ எங்க இருந்தாலும் கரெக்டா உங்க ஊர் திருவிழாவுக்கு வந்துடுறீங்க பாத்தீங்களா? அதே போல அந்த நாட்களில் இஸ்ரவேல் ஜனங்கள் யூத ஜனங்கள் எருசலேமிலே கூடியிருந்தார்கள். ஆமென். அப்படி மொத்தமா எருசலேமிலே கூடியிருக்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் மேல்பாட்டிலே அவர் பொழுந்தருளினார். ஆமென். அப்படிப்பட்ட முக்கியத்துவமான நாட்களிலே பரிசுத்த ஆவியானவர் மேல்பாட்டிலே பொழு-, பொழுந்தருளினார். அல்லேலூயா. நன்றாக கவனிங்க. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மோசேக்கு தோரா என்று சொல்லி கொடுத்தார் அல்லவா சீனாய் மலையிலே. அப்பொழுது மூவாயிரம் யூதர்கள் மரித்து போனார்கள். எத்தனை யூதர்கள்?
மூவாயிரம் யூதர்கள் மரித்து போனார்கள். எதற்காக மரித்து போனார்கள்? தங்களுடைய பாவங்களினாலே மரித்து போனார்கள். ஆமென். அவர்கள் தங்களுடைய காரியங்களினாலே மூவாயிரம் யூதர்கள் தோரா கொடுக்கப்பட்ட நாளிலே மரித்து போனார்கள். ஆனால் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு மேல்மாட்டிலே பரிசுத்த ஆவியானவர் அருளப்பட்ட பொழுது மூவாயிரம் ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டு, ஆமென். அங்க பாருங்க, தோரா அருளப்பட்ட போது மூவாயிரம் யூதர்கள் மறைந்து மரித்து போனார்கள். ஆனால் பெந்தெகொஸ்தே நாளிலே பரிசுத்த ஆவியானவர் அருளப்பட்ட பொழுது மூவாயிரம் ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டு சபையிலே சேர்க்கப்பட்டார்கள். ஹல்லேலூயா. அவ்வளவுதான் பவர். ஆமென். அவ்வளவுதான் பவர். ஆமென். எல்லாம் ஆமென் சொல்லுங்க. ஆமென். மூவாயிரம் ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டு சபையிலே சேர்க்கப்பட்டார்கள். ஆமென். ஆமென். தோரா கொடுக்கப்பட்ட போது மூவாயிரம் ஜனங்கள் மரித்து போனார்கள். ஆனால் பரிசுத்த ஆவியானவர் அருளப்பட்ட பொழுது மூவாயிரம் ஜனங்கள் ஒரே நாளிலே ரட்சிக்கப்பட்டு, ஆமென், கர்த்தருடைய சபையிலே சேர்க்கப்பட்டார்கள். ஆமென். இவ்வாறு.